மறுபடியும் களைப்பில் உறங்குகிறான். மறுபடியும் அவன் விழித்து பார்க்கிறான். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் கொண்டு வந்த உணவும் அவன் கொண்டு வந்த வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது. அதை பார்த்தவுடன் ஆஹா, உயிர் போய் உயிர் வந்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹுவை பார்த்து சொல்லிவிடுகிறான், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக். யா அல்லாஹ், நீ என் அடிமை, நான் உன் இறைவன் என்று. அவன் சொல்ல வேண்டியது, யா அல்லாஹ், நான் உன் அடிமை, நீ என் இறைவன் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவன் தெரிந்து சொல்லவில்லை. மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் மகிழ்ச்சியுடைய எல்லையை கடந்த அவன் வார்த்தையில் தவறிழைத்து விட்டான். இந்த அடியான் எப்படி தன்னை தான் தொலைத்த வாகனம், தான் தொலைத்த உணவு கிடைத்து உயிர் வந்து மகிழ்வடைகிறானோ, இவன் அடையக்கூடிய மகிழ்வை விட தன்னை விட்டு பாவத்தில் சென்ற அடியான், தன்னை விட்டு குற்றத்தில் சென்ற அடியான், தன்னை மறந்து பாவத்தில் திளைத்திருக்கக்கூடிய அடியான் தன்னை நினைவு கூர்ந்து தன்னிடத்திலே வந்து சேர்ந்தால் அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு யக்பலு தௌபத அன் இபாதிஹி. அல்லாஹ் அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன். வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை, உங்களை தௌபாவின் மூலமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான், விரும்புகிறான். அல்லாஹ்வை மகிழ்வுபடுத்துங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. ரமதானில் செய்த பாவங்களும் இருக்கிறது, ரமதானுக்கு முன்னால் செய்த பாவங்களும் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே அந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான். எத்துணை கோடி பாவங்களை சுமந்தாலும், எத்துணை லட்சோப லட்ச பாவங்கள் உங்களுடைய கணக்கில் இருந்தாலும், மனம் திருந்தி அல்லாஹுவை அழைத்து, யா அல்லாஹ் உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்ற வார்த்தையை நீங்கள் உச்சரித்தால் போதும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் எப்படி என்னை நினைவு கூறுவானோ அப்படித்தான் நானும் அவனை நினைவு கூறுவேன். அவன் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறேன்.
அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன். அல்லாஹு அக்பர். அவன் என்னை ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முழம் அவனை நோக்கி நெருங்குகிறேன். அவன் என்னை நோக்கி ஒரு முழம் நெருங்கினால் இரண்டு கரமளவு அவனை நோக்கி நான் நெருங்குகிறேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால், என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் விரைந்து வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. பாவங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்படையுங்கள், குற்றங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்படையுங்கள். அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் வெறுத்த காரியத்தில் இருந்து அல்லாஹ் நேசிக்கின்ற அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்பக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.